ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Siva sathees. இன்னைக்கு தான் நீங்க நம்மளோட சேனலுக்கு வாரீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்க. இன்னைக்கு நம்மளுடைய வீடியோல இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு சென்று அங்கு நடைபெறக்கூடிய சரிகமப அப்படிங்கக்கூடிய பிரபல பாடல் நிகழ்ச்சியில் இலங்கையினுடைய பெருமையை பறைசாற்றிய தமிழ் கலைஞர்கள் கில்மிஷா, இந்திரஜித், அசானி, ஸ்னேகா அவர்கள் வரிசையில் தற்போது உலகளாவிய ரீதியில் இந்த நிகழ்ச்சியினூடாக பிரபல்யமாக பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய இலங்கையை சேர்ந்த சபேஷ் அவர்களை பற்றிய காணொளி தான் இது. அவர்களுடைய பயணம் எப்படியானதாக இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம ஷோர்ட்டா இந்த வீடியோல பார்க்கலாம். சபேஷன் இவர் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோவில் எனக்கூடிய ஒரு பின்தங்கிய ஒரு கிராமத்தில், ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்த ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்து இளைஞர். இந்த சபேஷ் அவர்கள் 2022ஆம் ஆண்டு கிழக்கு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பட்டம் பெற்ற ஒரு பட்டதாரி அப்படிங்கிறதும் இந்த இடத்துல குறிப்பிடத்தக்க ஒரு விடயமா இருக்கு. கிழக்கு பல்கலைக்கழகத்துல பட்டம் பெற்றதுக்கு அப்புறமா இவருடைய அந்த படிப்புக்கு ஏற்றால் போல ஒரு வேலை ஒண்ணு கிடைக்கல. நடுத்தர குடும்பம், ஒரு சாதாரண ஒரு கிராமம், இப்படி இருக்கும்போது கட்டாயமாக ஒரு வேலை இவருக்கு கிடைத்தே ஆகணும். ஆனா வேலை கிடைக்கல. இவருடைய வயதுக்கும் இவருடைய பட்ட படிப்புக்கும் அந்த ஒரு வேலையும் இவருக்கு கிடைக்காதனால இந்த ஒரு சந்தர்ப்பத்துல இந்த ஒரு சூழ்நிலை காரணமாக பல பேரும் இவரை அதிர்ஷ்டம் இல்லாதவர், ராசி இல்லாதவர் அப்படின்னு சொல்லி சொல்லியே ஒரு கவலையினுடைய உச்சத்துக்கு இந்த சபேஷ் அவர்கள் தள்ளப்படுறாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞனுக்கு பட்டப்படிப்பையெல்லாம் முடித்ததுக்கு பிறகு ஒரு வேலை கிடைக்காட்டி அவனுடைய மனநிலை எப்படியானதாக இருக்கும், ஒரு கவலையினுடைய உச்சத்திலே இருப்பான் இல்லையா? அப்படியான ஒரு மனநிலையில தான் சபேஷன் அவர்களும் இருந்திருக்காரு. இந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் கூட அவருடைய திறமையை அவர் நம்பிக்கிட்டு இருந்திருக்காரு. அதுலயும் முயற்சிகளை அவர் கைவிடாம செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருக்காரு. அந்த நிலையில தான் இலங்கையினுடைய பிரபல தொலைக்காட்சி ஒன்றுல, தமிழ் தொலைக்காட்சி ஒன்றுல நடைபெற்ற பாடல் நிகழ்ச்சியிலையும் கலந்து கொண்டு செகண்ட் ரன்னர் பரிசையும் அவர் வென்றிருக்காரு. அடுத்து அதுலயும் இவருக்கான சிறந்த ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இலங்கையில் வாழக்கூடிய அனைவருக்குமே தெரியும், தமிழர்களுக்கு எவ்வளவுதான் கலைத்துறையில உயர சென்றாலும் கூட அவர்களுக்கான ஒரு அங்கீகாரம் இலங்கையை பொறுத்த வரைக்கும் குறைவு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில சபேஷன் அவர்கள் தன்னுடைய முயற்சியை கைவிடாம செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இப்படியே போய்கிட்டு இருக்கும் போதுதான் இந்த வருடம் ஜீ தமிழ் நடத்திய ஆடிஷன்ல இலங்கையை சேர்ந்த சபேஷன் அவர்கள் கலந்து அதுல தெரிவாகி இந்தியாவுக்கு சென்று தற்போது பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவர் மேடையில பாடக்கூடிய ஒவ்வொரு பாடல்களும் நடுவர்களை மட்டுமல்ல, பார்வையாளர்களாகிய உலகவாழ் தமிழர்கள் அத்தனை பேரினுடைய மனதையும் கவர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிலும் கூட ஆரம்பத்திலிருந்து சபேஷன் அவர்கள் தன்னுடைய நிலைமை, தன்னுடைய சூழ்நிலை இது எல்லாமே சொல்லும் போது அவரை பார்க்கக்கூடிய ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சபேஷன் அவர்கள் அனுதாபத்தை தேடுறாரு, வெற்றி பெறுறதுக்காக அனுதாபத்தை தேடுறாரு. இந்த மாதிரியான பிரச்சனைகள் கடந்த காலத்திலையும் இலங்கையிலிருந்து சென்ற போட்டியாளர்களுக்கு நடந்திருந்தது. அசானி, இந்திரஜித், அதே போல கில்மிஷா, இவர்களுக்கும் இப்படியான ஒரு விமர்சனங்கள் வந்து கொண்டேதான் இருந்தது. அந்த வரிசையில சபேஷன் அவர்களுக்கும் அனுதாபத்தை தேடுகின்றார் அப்படிங்கக்கூடிய ஒரு பாரிய விமர்சனம் வந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா இந்த விமர்சனங்களை எல்லாம் தாண்டி தற்போது வரையிலும் அந்த இலங்கையிலிருந்து சென்ற தமிழ் மகன் வெற்றிக்கான தனது போராட்டத்தை இடைவிடாது செய்து கொண்டுதான் இருக்கின்றார். கமல்ஹாசன் போல அபூர்வ சகோதரர்கள் படத்தில் வருவதை போல பாடல் பாடியிருந்தார். அதே போல பல பாடல்கள், அவர் பாடிய ஒவ்வொரு பாடல்களுமே வந்து அந்த ஜீ தமிழ் மேடையில் சிறப்பு பெற்ற நடுவர்கள் பாராட்டக்கூடியதாக இருந்தது. அதே போல உலக வாழ் மக்கள் அனைவரது மனதிலும் சபேசன் அவர்கள் ஒரு இடத்தை பிடிச்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். சாதாரண குடும்பத்தில் பிறந்து வாய்ப்புகளுக்காக ஏங்கி திரியக்கூடிய எத்தனையோ இளைஞர்களுக்கு சபேசன் அவர்களுடைய வெற்றி எப்படியுமே ஒரு கொண்டாட்டமாகத்தான் இருக்கும். கண்டிப்பாக சபேஷ் அவர்கள் இந்த வருடம் ஜீ தமிழ் சரிகமபா சீசனுடைய வெற்றி கிண்ணத்தை சுவீகரிப்பார். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.